TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் TNS media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித ரமலானை முன்னிட்டு TNS media மற்றும் TNS உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி 2025.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு மன் லா நபிய பஅத அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். சதக்கல்லாஹுல் அஸீம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நேர்களே, TNS மீடியாவின் ஷஹ்ருல் குர்ஆனின் மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வருடம் நாம் சங்கையான ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த சங்கையான ரமலானுக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. ஷஹ்ருல் ரமலான், ஷஹ்ருல் மக்ஃபிரா, ஷஹ்ருல் ரஹ்மா, ஷஹ்ருல் குர்ஆன். இது குர்ஆனுடைய மாதம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய மாதம், இது குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்று பல பெயர்கள் இருக்கிறது. இந்த நோன்பை நோட்பதற்கு, இந்த நோன்பை இறைவன் நமக்கு ஏன் கடமையாக்கிறார், விதியாக்கி இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம், ஈமான் கொண்ட விசுவாசிகளே. குர்ஆனிலே நாம் பார்க்கிறோம், சில இடங்களில் அல்லாஹ் யா அய்யுஹன் நாஸ், ஓ மனிதர்கள் என்று விழித்து சொல்வார். இன்னும் சில இடங்களில் பார்க்கிறோம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே. ரமலானை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, நோன்பை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, இந்த இடத்தில் அல்லாஹ் பாவிக்கிறார் யா அய்யுஹல்லதீன ஆமனு, சிராத்தையும் சுவர்க்கத்தையும் நரகத்தையும் மீசானையும் ரசூலையும் அல்லாவையும் கபரையும் மஹ்ஷரையும் விசுவாசித்த ஈமான்தாரிகள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், முத்தகீன்களே, இது உங்களுக்குரிய ஒரு கட்டளை. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தாருக்கு நோன்பை நாம் விதியாக்கியது போன்று உங்கள் மீதும் நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக, பயபக்தி உடையவர்களாக ஆகலாம் என்பதற்காக வேண்டியே நாம் ரமலானை உங்கள் மீது விதியாக்கி இருக்கிறோம். சங்கையானவர்களே, இந்த ரமலான் நமக்கு வெறுமனவே பசித்திருப்பதையும் தாகித்திருப்பதையும் உணர்த்தவில்லை. இந்த நோன்பின் மூலமாக, இந்த நோன்பை நான் நோற்பதின் மூலமாக அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய இரையச்சம் நம்மிடத்திலே வர வேண்டுமாக இருந்தால், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிகாட்டலில் ரசூலுல்லாஹ் நோன்பு நோக்க சொன்னார்களோ, நோன்பு திறக்க சொன்னார்களோ, நோன்பை பிடித்துக் கொண்டு எவ்வாறான விடயங்களில் நாம் ஈடுபடக்கூடாது என்று சொன்னார்களோ, எவ்வாறான பாவங்களை செய்தால் நோன்பின் பிரயோசனத்தை நாம் அடைந்து கொள்ள முடியாமல் சென்று விடுமோ, அவ்வாறான பாவங்களை நாம் விட்டு நன்மையான காரியங்களில் அதிகமாக குர்ஆன் திலாவத்துகளை செய்து, சதக்காக்களை, தான தர்மங்களை, குறிப்பாக நமது நோன்பு நமது நாவுகளை பேணி மற்றவருடைய எந்த ஒரு விடயத்திலும் அதாவது புறம் பேசாத நிலையில், பாவகரமான காரியங்களை நமது கண்களால் பார்க்காத நிலையில், சங்கை மிக்க இந்த ரமலானுடைய 30 நோன்புகளையும் நான் நோற்று, நோன்பு நம்மை விட்டு விடைபெறும் பொழுது நான் இறைவன் எதிர்பார்த்த ஒரு முத்தகியாக, ஒரு பயபக்தியுடையவனாக, ஒரு தக்குவாவுடையவனாக என்னுடைய இந்த வருடம் ரமலான் கழிய வேண்டும் என்ற நீயத்தோடு இன்ஷா அல்லாஹ் நாம் முதல் நோன்பை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த நோன்புகளை நோற்று அல்லாஹ் இடத்திலே தௌபா செய்தவர்களாக, அல்லாஹ் இடத்திலே அருளை பெற்றவர்களாக இந்த நோன்பை வரவேற்று கழிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா, வினா இலக்கம் 1. ரமலான் எனும் சொற்பிரயோகம் அல் குர்ஆனில் எத்தனை தடவை இடம்பெற்றுள்ளது? ரமலான் எனும் சொற்பிரயோகம் அல் குர்ஆனில் எத்தனை தடவை இடம்பெற்றுள்ளது? இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை 4 மணிக்கு முன்னதாக வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.